ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். அரசு பொது சுகாதாரம் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பதினெட்டு விதமான பல்வேறு பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் eighth, tenth, twelfth, D Pharm, degree இந்த இதெல்லாம் படிச்சிருக்கவங்களுக்கு பதினெட்டு விதமான பதவிகளுக்கு பல்வேறு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து தேர்வும் கிடையாது, கட்டணமும் கிடையாது, நேரடி நியமனம் பண்ணுறாங்க. ஸோ வாங்க இந்த job பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபுல்லாக பார்க்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்து அதில் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதில் உங்களோட application name, father name, date of birth இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க, ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அப்புறம் உங்களோட பேசிக் இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து ஜெராக்ஸில் என்னென்னலாம் கொடுக்கணும் அப்படின்றத எல்லாத்தையும் இது பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, பதிவு தபால் மூலமாகவோ இல்லை நேரில் சென்று இந்த அலுவலகத்தில் மூலமாகவோ விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரூஃப் கேட்டிருக்காங்கன்னா, ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அப்புறம் உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அண்ட் மார்க்ஸ் இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சில போஸ்ட்டுக்கு வந்து அந்த பதினெட்டு போஸ்டிங்கில் சில போஸ்டிங்க்கு வந்து கவுன்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வச்சுருந்தா தான் வந்து இது அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி டென்த் மார்க் ஷீட் இல்லை டுவெல்த் மார்க் ஷீட் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ரெசிடென்சி ப்ரூஃப் ஆஃப் ரெசி ரெசிடென்சிக்கு வந்து ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு இல்லாட்டி ரேஷன் கார்டு மூணில் ஏதாவது ஒன்று கேட்டிருக்காங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. இது எல்லா சர்டிஃபிகேட்டையும் ஜெராக்ஸோடு இணைச்சு நேரிலோ இல்லாட்டி தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. தபால் மூலம் அனுப்புகிறவங்க வந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து அனுப்பிடுங்க. ஸோ சுகாதாரத்துறையில் பதினெட்டு விதமான போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. அதில் ஒவ்வொரு போஸ்டிங்காக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயுஷ் டாக்டர் சித்தா, இதுக்கு வந்து vacancy ரெண்டு கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து a degree in B S M S registered with respective, அதாவது டிகிரி இன் பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கணும். அதுக்கு வந்து சம்பளம் வந்து ஒரு மாதத்துக்கு நாற்பதாயிரரூபா தராங்க. செகண்ட் போஸ்டிங் வந்து டிஸ்பென்சர் சித்தா, இதுக்கு vacancy வந்து மூணு கொடுத்துருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து டிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா தராங்க. மூணாவது போஸ்டிங் வந்து தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட் சித்தா மேல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து vacancy ஒன்று. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி, நர்சிங் தெரபிஸ்ட் இந்த இது மூணு கொடுத்துருக்காங்க. இது மூணு போஸ்டிங்க்குமே ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினர் வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கணும். பிசி எம்பிசி பிரிவினர் வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி நாலு வயதுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டி பிரிவினர் வந்து பதினெட்டு முதல் முப்பத்தேழு வயதுக்குள்ளே இருக்கணும்.
ஸோ நாலாவது போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் போஸ்டிங்கோட நேம் வந்து மல்டி பர்பஸ் ஒர்க்கர் சித்தா. இதுக்கு vacancy அஞ்சு கொடுத்துருக்காங்க. மல்டி பர்பஸ் ஒர்க்கர் இதுக்கு vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. Multi purpose worker yoga and naturopathy இதுக்கு vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மூணு போஸ்டிங்குமே நாலாவது போஸ்டிங்கில் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு சம்பளம் வந்து முந்நூறுரூவா தராங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் நேம் வந்து சீமாங் செக்யூரிட்டி கார்டு. vacancy வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. ஏஜ் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பது வயதிற்கு மிகாமல் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆறாவது போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். vacancy வந்து நாலு கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் இதுக்கும் எயிட் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல் கொடுத்துருக்காங்க. ஏழாவது போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் சோசியல் ஒர்க்கர். vacancy வந்து ஒன்று. குவாலிஃபிகேஷன் வந்து மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க்கர். இதுக்கு மாத சம்பளம் வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல். எட்டாவது போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபிசியோதெரபிஸ்ட். vacancy வந்து ஒன்று தான் இருக்குது. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து bachelor of physiotherapist with two years experience கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பதிமூணாயிரரூபா தர்றாங்க மாதத்துக்கு. அப்புறம் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல். அடுத்து ஒன்பதாவது போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் செக்யூரிட்டி. இதுக்கு vacancy ரெண்டு கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட். மாத சம்பளம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பத்தாவது போஸ்டிங் வந்து கவுன்சிலர். இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல்னு கொடுத்துருக்காங்க. vacancy வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து டிகிரி இன் ஃபிசிகாலஜி பிஏ. சம்பளம் வந்து பதினெட்டாயிரம் கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் சானிட்டரி ஒர்க்கர். இதுக்கு vacancy வந்து மூணு கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் பாஸ் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து ஸ்பீச் தெரபிஸ்ட். இதுக்கு vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து டிப்ளமா. இதுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினேழாயிரம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து ஓடி அசிஸ்டன்ட். இதுக்கு vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் three months O T technician course from recognised university institutions கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் மாத சம்பளம் வந்து பதினோராயிரத்தி இரநூறுவான்னு கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து ரேடியோகிராஃபர். vacancy வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க.
குவாலிஃபிகேஷன் வந்து பிஎஸ்சி ரேடியோகிராஃபின்னு கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பதிமூணாயிரத்தி முந்நூறுவான்னு கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் லேப் டெக், இதுக்கு vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஹெச்எஸ்சி வித் டிஎம்எல்டி. சேலரியை பொறுத்த வரைக்கும் பதிமூணாயிரரூவா கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்டிங் ஹெல்த் இன்ஸ்பெக்டர், இதுக்கு vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து H S C with multipurpose health worker course. இதுக்கு சேலரி வந்து பதினாறாயிரரூவா கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல்னு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃபரி, vacancy வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து must have passed S S L C, அடுத்து must have completed training course in multipurpose health worker, அடுத்து having a certificate of registration issued by the Tamil Nadu Nurses of Midwives Council. இதுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரரூபா கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு வயதிற்கு மிகாமல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்த பதினெட்டு போஸ்டிங்கில் ஒன்று ரெண்டு மூணு போஸ்டிங்க்கு மட்டும் இனசுழற்சி அடிப்படையின் மூலம் பணி நியமனம் செய்யப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் எல்லாத்துக்குமே நிபந்தனைகள் வந்து இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க இந்த வேலைக்கு தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: உறுப்பினர் செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நல்வாழ்வு சங்கம், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், தண்டலை தண்டலை ரோடு, பெருவங்கூர், கள்ளக்குறிச்சி. அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸில் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வேலைக்கான விண்ணப்ப படிவ லிங்க்கு, Notification லிங்க்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.